நாங்களையும் பயப்பட சுட தொடங்குவோம், அடுப்பை மூட்டுவோம்.
அந்த அரிசிமா போட்டபடியே தான் பாருங்க அந்த வடிச்சு கொண்டு வருது.
பொறுப்பு ரெண்டு இருக்கும் மேலே.
ம் வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். நாங்கள் என்ன சமையல் அம்மாட்டே கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். என்ன சமையல் அம்மா இன்றைக்கு வந்து?
சமையல போகிறதுக்கு முன்னுக்கு நாங்கள் நாளைக்கு புது வருட பிறப்பு அனைத்து உறவுகளுக்கும் புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் எல்லாருக்குமே தெரியும், நாளைக்கு வந்து வருஷம் பிறக்கிறபடியா நானும் வந்து அனைத்து உறவுகளுக்கும் வந்து புது வருட வாழ்த்துக்களை முன்கூட்டியே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓ, முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் இன்றைக்கு வந்து என்ன சமையல் அம்மா செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் ஒரு இனிப்பான பலகாரத்தான் செய்ய போகிறோம்.
ம் அதான் இருந்துட்டு மழை பெய்யுது, அதான் இருந்துட்டு மழை பெய்யுது, இருந்துட்டு வெயில் அடிக்குது.
அதுவும் பேப்பன் தான். இந்த வருஷம் இனிப்பாக இருக்கட்டும் உண்டு.
மழை காலத்துக்கு வந்து ஒரு பேப்பன் சுட்டு ஒரு டீயும் கொண்டு ஆத்தினா நல்லா இருக்கும் பின்னர பொழுதுக்கு.
ஓ,
நம்ம
நல்லா இருக்கும். அதுவும் மழையும் பெய்யுது, வெயிலும் இருக்குது.
நாளைக்கு வந்து வருஷம் பிறக்கிறபடியா எல்லாரும் வந்து நல்ல பலகாரம் எல்லாம் சுட்டிருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் உறவினர்களோட சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு வருஷத்தை நீங்கள் கொண்டாடணும்.
வருஷமாக இருக்க வேணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு புது வருடமாக இருக்கணும் உங்களுக்கு. அதுக்கு நாங்கள் உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம
அதுதான் நல்ல ஒரு சந்தோஷமான வருஷமாக இருக்கணும்.
ம் கோபதாபங்கள் இருந்தால் கோபதாபங்கள் எல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஒரு சந்தோஷமாக உங்களோட புது வருடத்தை நீங்கள் கொண்டாடணும்.
சந்தோஷமா எல்லாரும் இருக்க
என்ன இன்றைக்கு இருக்கிற நாங்கள் நாளைக்கு இல்லாமல் போயிடுவோம்.
உங்களோட
இருக்கிற நாள்லையாவது எல்லாரும் வந்து சந்தோஷமா இருக்க பாருங்க. என்ன அதுதான் ஒரு வாழ்க்கையில வந்து முக்கியம், சந்தோஷம் தான் எங்களுக்கு. என்ன என்ன செய்தாலும்
அதுதான் நாங்கள் எப்போ இருக்கிறோம் எப்போ இல்லாம போகிறோம்னு எங்களுக்கே தெரியாது.
அதுதான். அப்போ நாங்கள் இப்படியே எங்களோட தோட்டத்தையும் பார்த்து கொண்டு அப்படியே நாங்கள் பேப்பன் தொடங்குவோம். நம்ம இப்படியே பாருங்க.
ஓ, வேப்ப சொல்லுறோங்க.
இப்போ அம்மா வந்து புறாக மடுப்பும் தூக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அம்மா இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் சமையல்னு சொல்கிறத விட ஒரு சிற்றுண்டி தான் செய்ய போகிறோம். ஒரு இலகுவான முறையில் ஒரு வேப்பன் தான் சுட போகிறோம்.
இப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும் மழை காலம். என்னம்மா?
மழை காலம் சின்ன பிள்ளைகள் பசிக்கு வந்து வைப்பினோம்.
ம் சின்ன பிள்ளைகள் மட்டும் இல்லை, நான் குடிக்க போகிறேன் உங்களை பசிக்குதுண்டு.
பயப்பன் இருந்தால் யாருக்கு தான் சாப்பிட மனம் பெறாது.
ம் பேப்பனோட ஒரு டீ உண்டாதுன்னா பின்னர பொழுது போயிடும்.
அதுக்காக தான் நாங்கள் வேப்பன் தான் சுட போகிறோம்.
ம்
அதுக்கு நாங்கள் கோதுமை நல்ல வடிவாய் அவிச்சு ரெண்டு சுண்டு மா நல்ல அரிச்செடுத்து வச்சிருக்கிறோம். அதோட பச்சைமா ரெண்டு சுண்டை அரிச்செடுத்து வச்சிருக்கிறோம். அதோட அரை சுண்டு அரிசி மா எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட வந்து தேவையான அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட தேவையான அளவு சீனி எடுத்து வச்சிருக்கிறோம். அது இனிப்பு கூட சாப்பிட்றாங்க கூடுதலாக போடலாம், குறைய சாப்பிட்றாங்க குறைய போடலாம். அதோட தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட கொஞ்சம் அப்பச்சோடாவும் செய்தால் தான் நல்லா புளிக்கும்.
ம்
தேவையான அளவு அப்பச்சோடாவும் நாங்கள் சேர்த்து கொள்ளலாம். இவ்வளவு பொருட்களையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் நல்ல ஒரு தரமான ஒரு பேப்பன் சுட போகிறோம்.
அப்போ நாங்கள் மாவை முதல்ல குழைப்போம். என்னம்மா?
மாவை குழைச்சி நாங்கள் ஒரு மணித்தியான அளவில் புளிக்க வைக்கணும். எல்லா மாவையும் நாங்கள் உண்டா சேர்ப்போம். இப்போ நாங்கள் இப்போ தேவையான அளவு சீனியையும் சேர்த்து கொள்வோம்.
தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கொள்வோம். உப்பை கொஞ்சம் குறைச்சி போடணும், நாங்கள் இனிப்பு போடுறபடியால். அதோடு வந்து நாங்கள் அளவான அப்பச்சூடா போட்டுக்கொள்வோம். கணக்கு தேவையில்லை, ஒரு கொஞ்சமாக போட்டால் காணும். நாங்கள் எல்லாத்தையும் செய்து கலந்து விடுவோம். இப்போ இப்போ நாங்கள் மாவெல்லாம் நல்லபடியாக கலந்து எடுத்துட்டோம். எடுத்து தேங்காய் பாலை போட்டு குழைச்செடுப்போம். சில பேர் தண்ணியிலையும் குழைக்கிறது, தேங்காய் பால்லாம் நல்ல சுவையாக இருக்கும்.
ம் மரத்தில் வந்து பழுத்த தேங்காய் இல்லாதபடியாக பரவாயில்லையா, நம்ம கீழே நிற்கக்கூடிய மாதிரி இருக்குது.
தேங்காயில் குரங்கு விடுறது இல்லை. இப்போ குரங்கு அது பெரிய கஷ்டம் இல்லை.
ம்
மாங்காய விடாது, தேங்காய விடாது. நாங்கள் இப்போ நல்லபடியாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் வச்சு மூடி விடுவோம், புளிக்கட்டும். ஒரு மணித்தியாலம் புளிச்சா காணும் எங்களுக்கு.
ம்
புளிக்க வேணும், வேப்பனுக்கு புளிக்க வேணும் கொஞ்சம். மறுபடியும் மூடி வச்சு விடுவோம். நாங்கள் இருக்கோம் பயப்பனை குழைச்சி வச்சது திறந்து பார்ப்போம். நல்லா புளிச்சிருக்கு.
ம்
நாங்களையும் பயப்பனை சுட தொடங்குவோம், அடுப்பை மூட்டுவோம்.
ம் அதை விட மழை மந்தோர்க்கா போட்டது மழை வரப்போகுது.
வரப்போகுதான்
அப்படியே பாருங்க மழை இருளுகளை.
மழை டப்புன்னு வரும்.
ம்
எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்களையும் வேப்பன் சொல்றது சட்டி அடுப்பில் வைப்போம். மழை தான் என்ன செய்யுதோ தெரியான்னு பயமாயிருக்கு.
ம் அதை விட இருந்து சுடையில அது.
ஈரம் எங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடாக எறிட்டுது. நாங்கள் இனி எண்ணெய் விடுவோம்.
இது வந்து நாங்கள் ஊற்றி எடுத்ததுங்க என்னம்மா.
இது நாங்கள் கொப்புரா தேங்காய் ஊற்றி கொப்புரா காய போட்டு எடுத்துட்டோம். எண்ணெய் கொதிச்சுட்டு நல்லா நாங்கள் வேப்பில போடுவோம். தட்டி விட்ட கொண்டா தான் ரவுண்டாக வரும்.
ம் நல்லா பொங்கி கொண்டு வருது நம்ம.
புளிச்சிட்டுது இப்படி தான் இருக்கணும் வேப்ப.
மழை வர கடையில் சுட்டு எடுக்கணும். அந்த அரிசிமா சேர்த்தபடியாக பார்த்தீங்களாம்மா நிறம் வந்து மாறி கொண்டு வருது.
நிறமும் கொஞ்சம் வித்தியாசம். மற்ற அந்த மேலெல்லாம் ஒரு முரண்டு இருக்கும் அரிசி சேர்த்தா தான்.
ம் மழை துளியை ஒண்ட ஒன்று விழுது போல கிடக்கு
என்ன தம்பி பயமாக இருக்கல்லோ எண்ணெய் சட்டி
அதான் இருந்திருந்துட்டு சத்தம் கூடுது.
நல்ல வடிவா வாய்ப்பன் புரிஞ்சு கொண்டு வந்துருக்கு. நாங்கள் வடிச்செடுப்போம். உருண்டு உருண்டு தான் எடுக்கணும்.
கவனமாம்மா, உருண்டு விழுந்துரும் வழியில். நான் சட்டியை தூக்கி கிட்ட பிடிக்கிறேன்.
புளியுங்க தம்பி புளியுங்க.
நல்ல கலராக இருக்கம்மா.
வாய்ப்பன் இப்படி தான் இருக்கும்.
மழைக்கு வந்து சுட்டு வச்சா சாப்பிடலாமாம்மா பசிக்கிற நேரம்.
மழைக்கு சுட்டு வாடியில் போட்டு வைக்கணும்.
ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்குமே நம்ம.
ஓ ரெண்டு நாளைக்கு இப்போ ஏதாவது செய்து வைக்கணும் தம்பி. ஏன்னா மழை காலம் இப்போ எந்த நேரமும் சமைச்சு எடுக்க இயலாது. மழை வரும், காற்று வரும்,
அதை விட முதல் வந்த மாதிரி மழை வந்து அடுப்பு மூட்டையிலாது.
அடுப்பும் மூட்டையிலாது. காற்றெல்லாம் அடிச்சு அடுப்பெல்லாம் நினைச்சு எல்லாம் நினைச்சு போட்டு முதல் வந்த மழை
அதை விட இதை சுட்டு வந்து ஒரு போத்தில் போட்டு வச்சு அதையும் தூக்கி கொண்டு போகலாம். எங்கேயாவது போயிருந்தா சாப்பிடலாம். ஒரு பிளேண்டியாவது வச்சு சாப்பிடலாம்.
போகாட்டிக்கு நாங்கள் வீட்டிலே பிள்ளைங்கியோட ஒரு வேப்பன் சாப்பிட்டாலும் கொஞ்சம் பசிக்க பிடிக்கும்.
ம் உங்களுக்கு அளவாக வந்து சுட்டு கொள்ளலாம். நம்ம பெருசாயும் சுடலாம், சின்ன சுடலாம்.
ஓ, எங்களுக்கு எது விருப்பமோ அதே மாதிரி செய்யலாம்.
அப்படி எஞ்சால பாருங்க, நல்ல மழை வருது.
என்ன நீங்கள் சொல்றீங்க, எனக்கு பயமாக இருக்குது.
இரவுக்கு வந்து நல்ல மழை பெய்ய போதம்மா.
இதை எப்படி போய் தான் காணுமா என்ன?
ம்
இப்போ எங்களோட வேலை முடிவு கொஞ்சம் பெய்யாமல் தான் காணும். அதனால் இப்படி நாங்கள் பழிச்செடுப்போம். உருண்டிடும்.
ம் நான் விட மாட்டேன். அடுப்பு வந்து நல்லா எரியுது நம்ம.
நல்ல பிறகு தானே
அந்த அரிசிமா போட்டபடியாக தான் பாருங்க அந்த வடிச்சு கொண்டு வருது.
பொறுப்பு ரெண்டு இருக்கும் மேலே.
ம் அப்படியே பின்னர் டைம் அப்படியே பாருங்க, இப்போ கொக்குகள் எல்லாம் இருப்பிடம் நோக்கி போய் கொண்டிருக்கணும்.
நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துடுது. இப்போ நாங்கள் இப்படியே முழுக்க சுட்டெடுப்போம்.
ம் என்னம்மா சுட்டு முடியுது போலோடாக்கு.
இன்னொரு கொஞ்சம் கிடக்கு,
என்ன ஒருக்கா போட்டா சரி. என்னம்மா
ஒரு கரண்ட் தரம் போட சரி.
இப்படி நாங்கள் எல்லாத்தையும் அப்படியே சுட்டு எடுப்போம்.
இது சுட்டு எடுப்போம். மழை பெறாமல் இருந்தால் சரி.
ம் மழை வராது, இன்னும் ஒரு கொஞ்சம் இருக்குது.
பயமாக இருக்குல்ல, எண்ணெய் சட்டி இல்லை. மழை வந்தால் எல்லாம் பறந்து எல்லாரும் கும்பிடு எண்ணெயும் சுட்டி மழை விழுந்தால் எண்ணெய் பறக்கு.
ம் இப்போ நாங்கள் வந்து வேப்பனெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம் பாருங்கள் எப்படி இருக்கான்னு பாருங்க. எங்களுக்கு தேவையான அளவில் வந்து சுட்டு எடுக்கலாம். பெருசாக சுட்டு எடுக்கலாம், சின்னனாக சுட்டு எடுக்கலாம். மழைக்கு வந்து டீயோட சாப்பிட்டா சொல்லவே தேவையில்லை. அப்போ நாங்கள் இனி சாப்பிடுவோம் என்னம்மா?
ஓ, சாப்பிடுவோம். நான் மழை பெற போது போல இருக்கு, அதுக்கு சாப்பிடுவோம்.
ம் இன்றைக்கு வந்து நாங்கள் டீயோட சாப்பிட போகிறோம். இப்போ நாங்கள் வந்து வேப்பனெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். அதோட வந்து டீயும் எடுத்துட்டோம். நாங்கள் இனி சாப்பிடுவோம். எப்படி இருக்கான்னு பாருங்க, நல்ல சொப்டாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்காண்டு. நல்ல பஞ்சு போலே இருக்குது வேப்பன். டீயோட சாப்பிட உண்மையிலே நல்லா தான் இருக்கு. மழை காலத்துக்கு வந்து வேப்பன் லைட்டாக சுடுது, டீயும் வந்து சுட சுட சாப்பிட உண்மையிலேயும் என்னென்ன சொல்கிறோன்னு தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. இப்படி வேப்பன் சுட்டா அப்படியும் ஒரு ஏழு எட்டு வேப்பன் சாப்பிடலாம் போல. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. இப்படி வேப்பன் சுட்டு போத்தில் போட்டு வச்சா மழை காலத்துக்கு வேறு சாப்பாடே தேவையில்லை. பின்னர் டைமில் இதையும் சாப்பிட்டு பிளைன் டீட்டாக டீயும் குடித்தா நல்லா தான் இருக்குது. இதில் வந்து வாழைப்பழம் போட்டு சுடலாம், வாழைப்பழம் வேப்பனாயும் சுடலாம். வாழைப்பழம் போட்டு சுட்டாலும் நல்ல சுவையாக இருக்கும். அதை வந்து ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு பாவிக்க இயலாது, சாப்பிட இயலாது, உடனே சாப்பிட்ருவோம், இல்லாட்டி பழுதாக போயிடும். இது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு இருக்குது. மழை காலங்களுக்கு வந்து இப்படியான சிற்றுண்டி சாப்பிடணும், நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நீங்களும் நேரம் கிடைக்கிற நேரம் இப்படியான ஒரு வேப்பன் சுட்டு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்வோம். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.